அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்று இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, அரசியலமைப்பு சட்டங்கள் சட்ட திருத்தங்கள் குறித்த 6ஆம் வகுப்பு பாடப்புத்தகத்திலிருந்து 8ஆம் வகுப்பு 10ஆம் வகுப்பு ஆகிய பாடங்களில் அந்த புத்தகங்களில் என்ன கொடுத்துருக்காங்க, மிக முக்கியமான தேர்வு நோக்கில் தேவையான வினாக்கள் மட்டும் உங்களுக்கு ஸ்டடி மெட்டீரியலாக கொஸ்டின் வித் ஆன்சரோட கொடுத்துருக்கேன். இது பயனுள்ள வீடியோ. உங்களுடைய தேர்வு எதுவாக இருப்பினும் TNPSC, TET, TRB போன்ற தேர்வுக்கு தயாராகிற நண்பர்களாக நீங்கள் இருக்கலாம். உங்களுக்கு பயனுள்ள வீடியோ முழுவதுமாக பாருங்கள், குறிப்பெடுத்து வச்சு படிங்க, உங்களுடைய தேர்வில் வெற்றி பெறுங்க. நாளைய அரசு பணியாளர்கள் இன்றைய மாணவர்களாக தேர்வுக்கு தயாராகலாம் வாங்க. 6ஆம் வகுப்பு இந்திய அரசியல் சட்டம். இந்திய அரசியலமைப்பு சட்டம் நடைமுறைக்கு வந்த ஆண்டு 1950 ஜனவரி 26. 1929ஆம் ஆண்டு எந்த காங்கிரஸ் மாநாட்டில் முழு சுயராஜ்யம் அடைவது முழக்கம் வலுப்பெற்றது? லாகூர். முழு சுதந்திர நாளாக கொண்டாடப்பட்ட ஆண்டு 1930 ஜனவரி 26. நமது நாட்டின் உயர்ந்த சட்டம் இந்திய அரசியலமைப்பு சட்டம். இந்திய அரசியலமைப்பு நிர்ணய மன்றம் உருவாக்கப்பட்ட ஆண்டு 1946 நவம்பர் 9. இந்திய அரசியலமைப்பு எழுதி முடிக்கப்பட்ட நாள் 1949 நவம்பர் 26. அரசியலமைப்பு சட்ட தினம் கொண்டாடப்படும் நாள் நவம்பர் 26. இந்திய அரசியலமைப்பு நிர்ணய மன்றம் உருவாக்கப்பட்ட போது இருந்த உறுப்பினர்கள் 389. இந்திய அரசியலமைப்பு நிர்ணய சபையின் நிரந்தர தலைவர் ராஜேந்திர பிரசாத். இந்திய அரசியலமைப்பு நிர்ணய சபையின் தற்காலிக தலைவர் சச்சிதானந்த சின்ஹா. அரசியலமைப்பு நிர்ணய சபையில் இருந்த பெண் உறுப்பினர்கள் 15 பேர். அரசியலமைப்பு சட்ட வரைவு குழுவின் தலைவர் அம்பேத்கர். வரைவு குழுவின் மொத்த உறுப்பினர்கள் 8 பேர். வரைவு குழுவின் ஆலோசகர் PN Rao. அரசியலமைப்பு வரைவு குழுவின் முதல் கூட்டம் நடைபெற்ற ஆண்டு 1946 டிசம்பர் 9. இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் தந்தை Ambedkar. England, America, Russia, France, Switzerland உட்பட எத்தனை நாடுகள் அரசியலமைப்பு சட்டங்களை வாசித்து அரசியலமைப்பை உருவாக்கினர்? 60. அரசியலமைப்பு சட்டம் இறுதி செய்வதற்கு முன்னர் எத்தனை திருத்தங்கள் முன்வைக்கப்பட்டன? 2000. அரசியலமைப்பு சட்டம் எழுதி முடிக்க எடுத்துக்கொள்ளப்பட்ட நாட்கள் 2 ஆண்டு 11 மாதம் 18 நாட்கள். இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை உருவாக்க ஆன செலவு 64 லட்சம். அரசியலமைப்பு சட்டத்தின் முன்னுரை என்பது முகவுரை. ஒரு நாட்டின் உச்சநிலை அதிகாரம் இறையாண்மை. இந்திய குடிமக்களின் வாக்குரிமைக்கான வயது 18. அடிப்படை கடமைகள் 11. இந்திய அரசியலமைப்பு சட்டம் 16/9/2016 வரை எத்தனை முறை திருத்தப்பட்டுள்ளது? 101. இந்திய அரசியலமைப்பு உண்மை பிரதிகள் இந்தி, ஆங்கிலம் நாடாளுமன்ற நூலகத்தில் எந்த வாயு நிரப்பப்பட்ட பேழையில் வைத்து பாதுகாக்கப்பட்டு வருகிறது? ஹீலியம் வாயு. அரசியலமைப்பு சட்ட வரைவு குழுவில் உள்ள மொத்த உறுப்பினர்கள் B R. Ambedkar, N. Gopalaswami, K M. Munshi, Syed Mohammad Saadulla, N. Madhavarao, T. T. Krishnamachari, Alladi Krishnaswami. அடிப்படை உரிமைகள்: சமத்துவ உரிமை, சுதந்திர உரிமை, சுரண்டலுக்கு எதிரான உரிமை, சமய சுதந்திர உரிமை, கல்வி கலாச்சார உரிமை, சட்ட தீர்வு பெறும் உரிமை. முகவுரை: இறையாண்மை, சமத்துவம், சமய சார்பின்மை, மக்களாட்சி, குடியரசு. அரசியலமைப்பு சட்டம் உருவான போது இருந்த உறுப்புகள் பகுதி அட்டவணை. உறுப்புகள் 395, பகுதி 22, அட்டவணை 8. அரசியலமைப்பு சட்டம் தற்போது உள்ள உறுப்புகள் பகுதி அட்டவணை. உறுப்புகள் 448, பகுதி 25, அட்டவணை 12. இந்திய அரசியலமைப்பு சட்டம் உருவாவதில் இருந்த சிலர்.
ஜவஹர்லால் நேரு, சர்தார் வல்லபாய் படேல், மௌலானா ஆசாத், எஸ். ராதாகிருஷ்ணன், விஜயலட்சுமி பண்டிட், சரோஜினி நாயுடு. எயித்தில் பாடப்புத்தகத்தில் பாருங்கள், சமூக அறிவியல் பாடப்புத்தகம். குடிமக்களும் குடியுரிமையும். குடிமகன் சிட்டிசன் என்ற சொல் சிவிஸ் என்னும் என்ற டேஸ் என்ற வார்த்தையிலிருந்து பெறப்பட்டது. லத்தீன். இந்திய குடியுரிமை சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு 1955. இந்திய மக்களுக்கு வழங்குகிற குடியுரிமை ஒற்றை குடியுரிமை. குடியுரிமையின் வகைகள் இரண்டு வகை: இயற்கை குடியுரிமை, இயல்பு குடியுரிமை. இயற்கை குடியுரிமை என்பது பிறப்பால் இயற்கையாக பெறப்படக்கூடிய குடியுரிமை. இயல்பு குடியுரிமை என்பது இயல்பாக விண்ணப்பித்து பெறும் குடியுரிமை. இந்தியாவில் எத்தனை வழிமுறைகளில் குடியுரிமை பெறலாம்? 5. பிறப்பால் குடியுரிமை, வம்சாவளியாக குடியுரிமை பெறுதல், பதிவு செய்தல் மூலம் குடியுரிமை பெறுதல், இயல்பு குடியுரிமை, பிரதேசங்கள் இணைத்ததன் மூலம் பெறும் குடியுரிமை. இந்தியாவில் எத்தனை வழிமுறைகளில் குடியுரிமையை இழத்தல்? 3. தானாக முன்வந்து குடியுரிமையை துறத்தல், குடியுரிமையை துறத்தல், குடியுரிமையை முடிவுக்கு வருதல், சட்டப்படி நடைபெறுதல், குடியுரிமையை மறுத்தல், கட்டாயமாக முடிவுக்கு கொண்டு வருதல். இந்திய குடிமகனை திருமணம் செய்த ஒருவர் பதிவின் மூலம் விண்ணப்பிக்கும் முன் எத்தனை ஆண்டுகள் இந்தியாவில் வசித்தவராக இருத்தல் வேண்டும்? 7 ஆண்டுகள். இயல்பு குடியுரிமை விண்ணப்பிப்பது மூலம் குடியுரிமை பெறலாம். வெளிநாட்டு குடியுரிமையை துறக்கும் பட்சத்தில் பெறலாம். 1950 ஜனவரி 26 முதல் 1992 டிசம்பர் 10 முன்னர் வெளிநாட்டில் பிறந்திருந்தாலும் அவரின் தந்தை இந்திய குடிமகனாக இருக்கும் பட்சத்தில் அவர் பெறும் குடியுரிமை வம்சாவளி குடியுரிமை. பிறப்பால் பெறும் குடியுரிமை 1950 ஜனவரி 26 முதல் 1987 ஜூலை வரை இந்தியாவில் பிறந்த பெற்றோரின் மகன். 1987 ஜூலை 1 முதல் அதற்கு பிறகு பிறக்கும் குழந்தையின் பெற்றோரில் ஒருவர் அச்சமயத்தில் இந்திய குடிமகனாக இருத்தல் வேண்டும். 2004 டிசம்பர் 3 மற்றும் அதற்கு பிறகு இந்தியாவில் பிறந்தவர்கள். சிவிஸ் என்பதன் பொருள் குடியிருப்பாளர். 1992 டிசம்பர் 10 மற்றும் அதற்கு பின்னர் வெளிநாட்டில் பிறந்தவர்களின் பெற்றோரில் எவரேனும் ஒருவர் அச்சமயத்தில் இந்திய குடிமகனாக இருந்தால் அவர் பெறும் குடியுரிமை வம்சாவளி குடியுரிமை. 2004 டிசம்பர் 3க்கு முன் முதல் வெளிநாட்டில் பிறந்தவர்கள் அவருடைய பிறப்பினை ஒரு வருடத்திற்குள் இந்திய தூதரகத்தில் பதிவு செய்யவில்லை எனில் இந்திய வம்சாவளி குடிமகனாக இருக்க முடியாது. பாண்டிச்சேரி இந்தியாவுடன் இணைந்த பொழுது இந்திய குடியுரிமை வழங்கிய ஆண்டு 1962. அரசியலமைப்பு சட்டத்தின் குடியுரிமை பற்றி குறிப்பிடும் பகுதி பிரிவுகள். பகுதி 2 பிரிவு 5 11. பூர்வீகம், பிறப்பு, இனம் ஆகியவற்றின் அடிப்படையில் ஒரு குறிப்பிட்ட நாட்டினர் இயல்பாக பெறும் நிலை குடியுரிமை. இரட்டை குடியுரிமை உள்ள நாடுகள் அமெரிக்கா, சுவிட்சர்லாந்து. ஒரு நாட்டின் அரசாங்கத்தில் தனி ஒருவனாக வழங்கப்படுவது குடியுரிமை. வெளிநாடு வாழ் இந்தியர் தினம் பிரவாசி பாரதிய தினம் ஜனவரி 9. காந்தி தென்னாப்பிரிக்காவிலிருந்து வந்த தினம் ஜனவரி 9. PIO முறை OCIயில் இணைக்கப்பட்ட ஆண்டு 2015 ஜனவரி 9. இந்திய கடவுச்சீட்டினை பெற்று வெளிநாட்டில் வசிக்கும் இந்திய குடிமக்கள் NRI NON resident Indian. இந்திய குடியுரிமையுடைய மூதாதையர்களிடையே கொண்ட வெளிநாட்டில் குடியுரிமை பெற்றிருக்கும் ஒருவர் இந்திய பூர்வீக குடிகளானார். PIO person on Indian origin. வெளிநாட்டு குடிமக்கள் காலவரையின்றி இந்தியாவில் வசித்தல் மூலம் பெறும் குடியுரிமை. OCI overseas citizen of Indian card. ஒரு நாட்டின் குடிமக்கள் அல்லாதவர்களின் வகைகள் என்ன? அந்நியர், குடியேறியவர். வெளிநாடு வாழ் இந்தியர் தினம் எத்தனை ஆண்டுகளுக்கு ஒரு முறை கொண்டாடப்படுகிறது? 2 ஆண்டுகள். இந்தியாவில் முதல் குடிமகன் குடியரசுத் தலைவர். அமெரிக்க ஐக்கிய நாடுகள் இரட்டை குடியுரிமை வழங்குகிறது. இந்தியா ஒற்றை குடியுரிமை வழங்குகிறது. குடியுரிமை உரிமையை மாற்ற முடியும், நாட்டுரிமையை மாற்ற இயலாது. 10ஆம் வகுப்பு இந்திய அரசியலமைப்பு பாடப்புத்தகம் மிக முக்கியமான பாடம்.
அரசியலமைப்பு என்ற கொள்கை முதன் முதலில் எந்த நாட்டில் தோன்றியது? அமெரிக்கா ஐக்கிய நாடுகள் USA. அமைச்சரவை தூதுக்குழு அமைக்கப்பட்ட ஆண்டு 1946. அரசியலமைப்பு நிர்ணய சபையின் முதல் கூட்டம் நடைபெற்ற ஆண்டு 1946 டிசம்பர் 9. அரசியலமைப்பு நிர்ணய சபையில் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஆண்டு 1949 நவம்பர் 26. அரசியலமைப்பு நடைமுறைக்கு வந்த ஆண்டு 1950 ஜனவரி 26. அரசியலமைப்பு நிர்ணய சபையின் தற்காலிக தலைவர் சச்சிதானந்த சின்ஹா. அரசியலமைப்பு நிர்ணய சபையின் தலைவர் ராஜேந்திர பிரசாத். துணைத் தலைவர்கள் H C. Mukherjee, V T. Krishnamachari. இந்திய அரசியலமைப்பு நிர்ணய சபை மொத்த உறுப்பினர்கள் 389, மாகாண பிரதிநிதிகள் 292, சுதேசி அரசுகளின் நியமன உறுப்பினர்கள் 93, மாகாண முதன்மை ஆணையர் 3, பலுச்சிஸ்தான் 1. இந்திய அரசியலமைப்பு நிர்ணய சபை கூட்டம் 11 அமர்வுகளாக 166 நாட்கள் நடைபெற்றது. முன்வைக்கப்பட்ட திருத்தங்கள் 2473. அரசியலமைப்பு சட்ட வரைவு குழு தலைவர் PR Ambedkar. இந்திய அரசியலமைப்பின் தந்தை டாக்டர் PR Ambedkar. இந்திய அரசியலமைப்பு ஏற்றுக்கொள்ளப்பட்ட போது இருந்த பகுதிகள், சரத்துகள், அட்டவணைகள். 22 பகுதி, 395 சரத்து, 8 அட்டவணைகள். தற்போது 22 பகுதி, 448 சரத்து, 12 அட்டவணைகள் உள்ளன. இந்திய அரசியலமைப்பு சட்டம் யாரால் இத்தாலிய பாணியில் அவரது கைப்பட எழுதப்பட்டது? பிரேம் பெஹாரி நரேன் ரைஜடா. இந்திய அரசியலமைப்பின் சிறப்பு கூறுகள்: எழுதப்பட்ட நீளமான அரசியலமைப்பு, பல்வேறு நாடுகளின் அரசியலமைப்புகளிலிருந்து பெறப்பட்டது, நெகிழும் தன்மை மற்றும் நெகிழா தன்மை, கூட்டாட்சி முறை மற்றும் நாடாளுமன்ற முறை, சுதந்திரமான நீதித்துறை, ஒற்றை குடியுரிமை, இந்திய சமய சார்பற்ற நாடு. முகவுரை பேரம்பிள் என்ற சொல் அரசியலமைப்பு அறிமுகம் அல்லது முன்னுரை. அரசியலமைப்பின் திறவுகோல் முகவுரை. நேருவின் குறிக்கோள் தீர்மானம் நிர்ணய சபை ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஆண்டு 1947 ஜனவரி 2. முகவுரை திருத்தப்பட்ட ஆண்டு 1976. 42வது சட்ட திருத்தம் ஒரு முறை. 17, அதாவது 1789ஆம் ஆண்டு நடைபெற்ற பிரெஞ்சு புரட்சியின் முழக்கங்கள் சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவம். 1976 42வது திருத்தம் மூலம் சேர்க்கப்பட்ட மூன்று சொற்கள் சமதர்மம், சமய சார்பின்மை, ஒருமைப்பாடு. சிட்டிசன் என்ற சொல் சிவிஸ் என்ற லத்தீன் சொல்லிலிருந்து பெறப்பட்டதாகும். இதன் பொருள் நகர அரசில் வசிப்பவர். குடியுரிமை பகுதி 2 சரத்து 5இல் 11. குடியுரிமை சட்டம் 1955. குடியுரிமை சட்டம் எத்தனை முறை திருத்தப்பட்டுள்ளது? 8. முதலில் வழங்கிய குடியுரிமை சட்டம் காமன்வெல்த் குடியுரிமை. காமன்வெல்த் குடியுரிமை நீக்கப்பட்ட ஆண்டு 2003. இந்திய அரசியலமைப்பு இந்தியா முழுவதும் ஒற்றை குடியுரிமை வழங்குகிறது. குடியுரிமை சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு 1955. குடியுரிமை பெறுதல் 5 வழியில், குடியுரிமை இழத்தல் 3 வழியில். குடியுரிமை பெறுதல் 5 வழி: பிறப்பு, வம்சாவளி, பதிவு செய்தல், இயல்புரிமை, பிரதேச இணைப்பு. குடியுரிமை இழத்தல் என்பது 3 வழிமுறைகளில் நடக்கும்: துறத்தல், முடிவுரை செய்தல், இழத்தல். அடிப்படை உரிமைகள் எந்த நாட்டிலிருந்து பெறப்பட்டது? அமெரிக்க ஐக்கிய நாடுகள் USA. அடிப்படை கடமை எந்த நாட்டிலிருந்து பெறப்பட்டது? முன்னாள் சோவியத் யூனியன் USSR. அடிப்படை உரிமை பகுதி 3 சரத்து 12இல் 35. முதலில் எத்தனை அடிப்படை உரிமை இருந்தது? 7. தற்போது உள்ள அடிப்படை உரிமை 6. இந்தியாவில் மகா சாசனம் என்று அழைக்கப்படும் பகுதி பகுதி 3 அடிப்படை உரிமைகள். இங்கிலாந்து மன்னர் முதலாம் ஜான் எந்த ஆண்டு வெளியிடப்பட்ட உரிமைகள் பட்டயமே மகா சாசனம் என்று அழைக்கப்படுகிறது? 1215. எந்த ஆண்டு சட்ட திருத்தத்தின்படி எந்த அடிப்படை உரிமையிலிருந்து சொத்துரிமை நீக்கப்பட்டது? 1978 44வது திருத்தம் சரத்து 31. சொத்துரிமை தற்போது பகுதி 12 சரத்து 300 ஏ உள்ளது. சட்டமன்ற நீதிமன்ற முத்திரையுடன் நீதிமன்றத்தால் வெளியிடப்படும் கட்டளை அல்லது ஆணை நீதி பேராணை எனப்படும். ஆட்கொணர்வு நீதி பேராணை சட்டத்திற்கு புறம்பாக ஒருவர் கைது செய்வதில் இருந்து அது பாதுகாக்கிறது. கட்டளை உறுத்தும் நீதி பேராணை மனுதாரர் சட்ட உதவியுடன் தனது மனு தொடர்பான பணியினை சம்பந்தப்பட்ட துறையிலிருந்து நிறைவேற்றிக் கொள்ள முடியும். தடை உறுத்தும் நீதி பேராணை ஒரு கீழ் நீதிமன்றம் தனது சட்ட எல்லையை தாண்டி செயல்படுவதை தடுக்கிறது. ஆவண கேட்போர் நீதி பேராணை உயர் நீதிமன்றம் ஆவணங்களை நியாயமான பரிசீலனைக்கு தனக்கோ அல்லது உரிய அதிகாரிக்கோ அனுப்ப செய்ய கீழ் நீதிமன்றங்களுக்கு இடும் ஆணையாகும். தகுதி முறை வினவும் பேராணை சட்டத்திற்கு புறம்பாக தகாத முறையில் அரசு அலுவலகத்தை கைப்பற்றுவதை தடை செய்கிறது. 352 அவசர நிலையின் போது எந்த உரிமை தாமாக நிறுத்தப்படும்? சரத்து 19. 352 அவசர நிலையின் போது தடை செய்ய முடியாது. சரத்து 20, சரத்து 21. அரசு நெறிமுறை கோட்பாடுகள் எந்த நாட்டில் இருந்து பெறப்பட்டது? அயர்லாந்து. அரசு நெறிமுறை கோட்பாடு பகுதி 4 சரத்து 36 51. மூன்று பெரும் பிரிவுகளாக பிரிக்கப்பட்டுள்ளன. சமதர்ம, காந்திய, தாராள, அறிவு சார்ந்தவை. நீதிமன்றத்தில் வலுக்கட்டாயமாக செயல்படுத்தப்பட முடியாது. நாட்டின் நிர்வாகத்திற்கு அவசியமானது. ஒரு அரசு சட்டத்தை இயற்றும்போது இந்த கொள்கையையும் கவனத்தில் கொள்ள வேண்டும். சமுதாய நலன் தருவதே இதன் நோக்கம். இந்திய அரசியலமைப்பின் புதுமையான சிறப்பம்சம் என அரசு நெறிமுறை கோட்பாடுகளை குறிப்பிட்டவர் BR Ambedkar. அரசியலமைப்புக்கு உட்பட்டு தீர்வு காணும் உரிமை சரத்து 32. அலுவலக மொழி 17 சரத்து பகுதி 17 சரத்து 343 இருந்து 353 வரை உள்ளது. மத்திய மாநில நிர்வாக உறவுகள் பகுதி 12 சரத்து 268 முதல் 293 முதல் முடிய. அவசர கால நெருக்கடி நிலை பகுதி 18 சரத்து 352 முதல் 52, 56, 60. சிறிய அரசியலமைப்பு என அழைக்கப்படும் சட்டத்திருத்தம் 1976 42வது சட்டத்திருத்தம். சொத்துரிமை நீக்கம் 1978 44வது சட்டத்திருத்தம். மத்திய மாநில உறவுகள் பற்றி ஆராய அமைக்கப்பட்ட குழு 1983 சர்க்காரியா குழு. இந்திய அரசியலமைப்பில் தொடங்கப்பட்ட போது எத்தனை அடிப்படை உரிமைகள் உள்ளன? 7. தற்போது 6. சொத்துரிமை நீக்கப்பட்டது. அடிப்படை கடமைகள் குறித்து அமைக்கப்பட்ட கமிட்டி சர்தார் ஸ்வரன் சிங் குழு. மத்திய மாநில உறவுகள் பற்றிய அட்டவணை 7. மத்திய பட்டியல் 97, தற்போது 100. மாநில பட்டியல் 66, தற்போது 61. பொதுப்பட்டியல் 47, தற்போது 52. முதலாவது மொழிக்குழு அமைக்கப்பட்ட ஆண்டு 1955. மொழிக்குழு அறிக்கை தாக்கல் 1956. அலுவலக மொழி சட்டம் 1963. அலுவலக மொழி சட்ட திருத்தம் 1967. ஆங்கில மொழி காலவரையின்றி தொடரலாம். ஆங்கில மொழி எட்டாவது சட்ட திருத்தம். எட்டாவது அட்டவணை 14 மொழி தொடக்கத்தில் அங்கீகரிக்கப்பட்டு வழங்கப்பட்டுள்ளது. தற்போது 22 மொழிகள் உள்ளன. தேசிய அவசர கால நிலை அறிவிக்கப்பட்ட ஆண்டுகள் 1962, 1971, 1975. அரசியலமைப்பு சட்ட திருத்தம் பகுதி மற்றும் சரத்து பகுதி 20 சரத்து 368. அரசியலமைப்பு சட்ட திருத்தம் செய்வதில் பின்பற்றப்படும் வழிமுறைகள். நாடாளுமன்றத்தின் அவைக்கு வந்து வாக்களித்தவர்களில் 2/3 பங்கு குறையாமல் மசோதாவிற்கும் ஆதரவாக வாக்களித்தால் மட்டுமே குடியரசுத் தலைவரின் ஒப்புதலுக்காக அனுப்பப்பட முடியும்.
அனுப்பப்பட வேண்டும். நாடாளுமன்றத்தால் மட்டுமே அரசியலமைப்பு சட்ட திருத்தத்தை கொண்டு வர முடியும். அரசியலமைப்பின் 368வது சட்டப்பிரிவு எத்தனை வகைகளில் சட்ட திருத்தங்களை செய்ய வழிவகை செய்கிறது? 3. நாடாளுமன்றத்தின் சாதாரண அறுதி பெரும்பான்மை மூலம் திருத்தப்படுதல், நாடாளுமன்றத்தின் சிறப்பு அறுதி பெரும்பான்மை மூலம் திருத்தப்படுதல், நாடாளுமன்றத்தின் சிறப்பு அறுதி பெரும்பான்மையுடன் பாதிக்கு மேற்பட்ட மாநில சட்டமன்றங்களின் ஒப்புதலை பெறுவதன் மூலம் திருத்தப்படுதல். தீண்டாமை பற்றி குறிப்பிடும் சரத்து சரத்து 17. பொது வேலைவாய்ப்புகளில் சம வாய்ப்பு சரத்து 16. இராணுவ மற்றும் கல்விசார் பட்டயங்களை தவிர மற்ற பட்டங்களை நீக்குதல் சரத்து 18. மாநில பட்டியலில் இருந்து பொது பட்டியலுக்கு மாற்றப்பட்ட 5 துறைகள்: கல்வி, காடுகள், எடைகள் மற்றும் அளவுகள், பறவைகள் மற்றும் வனவிலங்கு பாதுகாப்பு, உச்ச நீதிமன்ற உயர்நீதிமன்ற அமைப்புகளை தவிர பிற நீதிமன்றங்களில் நீதி. சர்க்காரியா குழு பரிந்துரை செய்தது. 247. எத்தனை மாநில அரசு செயல்படுத்துகிறது? 180. முதல் அவசர நிலை எந்த ஆண்டு எந்த மாநிலத்தில் கொண்டு வரப்பட்டது? 1951 பஞ்சாப். அரசமைப்பின் 44வது சட்டத்திருத்தம் சிறிய அரசியலமைப்பு. அரசியலமைப்பு சட்டத்திருத்த பகுதி மற்றும் சரத்து. சரத்து பகுதி 20 சரத்து 368. அலுவலக மொழி பகுதி 117 343 முதல் 351. நிதி உறவுகள் பகுதி 12 சரத்து 268 முதல் 293. அடிப்படை கடமைகள். அடிப்படை கடமைகள் 4A 51 A. Doctor P. V. Rajamannar குழு 1969 மத்திய மாநில உறவுகள். சர்க்காரியா குழு 1983 மத்திய மாநில உறவுகள். எம். எம். பூஞ்சி 2007 அரசின் பல்வேறு துறைகள் அவற்றிற்கிடையேயான தொடர்பு மற்றும் பங்களிப்புகள். எம். என். வெங்கடாச்சலையா குழு 2000 அரசியலமைப்பு செயல்பாடு. சர்தார் ஸ்வரன் சிங் குழு 1976 அடிப்படை கடமைகள். நிதி குழு சரத்து 280. செம்மொழிகள் 6. தமிழ் 2004 அங்கீகரிக்கப்பட்டது. சமஸ்கிருதம் 2005, தெலுங்கு 2008, கன்னடம் 2008, மலையாளம் 2013, ஒடியா 2014. அடிப்படை கடமைகள். ஒவ்வொரு இந்திய குடிமகனும் அரசியலமைப்பு, அதன் கொள்கைகளும் நிறுவனங்களும், தேசியம், தேசிய கொடி, தேசிய சின்னங்கள் ஆகியவற்றை மதித்தல், சுதந்திர போராட்டத்திற்கு தூண்டுகோலாக அமைந்த உரிய நோக்கங்களை போற்றி வளர்த்தல், இந்தியாவின் இறையாண்மை, ஒற்றுமை, ஒருமைப்பாடு ஆகியவற்றை பேணி பாதுகாத்தல், தேச பாதுகாப்பிற்காக தேவைப்படும் பொழுது தேச பணியாற்ற தயாராக இருத்தல், சமய, மொழி மற்றும் பிராந்திய மற்றும் அல்லது பகுதி சார்ந்த வேறுபாடுகளை மறந்து பெண்களை தரக்குறைவாக நடத்தும் பழக்கத்தை நிராகரித்து பெண்களின் கண்ணியத்தை காக்கும் எண்ணங்களை மேம்படுத்திக் கொள்ளுதல், இந்திய மக்களின் அனைவரிடமும் சகோதரத்துவத்தை வளர்த்தல், நமது உயர்ந்த பாரம்பரிய கலாச்சாரத்தை மதித்து பாதுகாத்தல், காடுகள், ஏரிகள், ஆறுகள், வனவிலங்குகள், உயிரினங்கள் அடங்கிய இயற்கை சுற்றுச்சூழலை பாதுகாத்து மேம்படுத்தி அவை வாழும் சூழலை ஏற்படுத்துதல், அறிவியல் கோட்பாடு, மனிதநேயம், ஆராய்ச்சி மனப்பான்மை, சீர்திருத்தம் ஆகியவற்றை வளர்த்தல், வன்முறையை கைவிட்டு பொது சொத்துக்களை பாதுகாத்தல், தனிப்பட்ட மற்றும் கூட்டு செயல்பாடுகள் என அனைத்து செயல்பாடுகளிலும் சிறந்தவற்றை நோக்கி செயல்பட்டு தேசத்தின் நிலையான உயர்ந்த முயற்சி மற்றும் சாதனைக்காக உழைத்தல் ஆகியனவாகும்.